ஆலங்குளம் ஏஜே திருமண மண்டபத்தில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் கோலாகலம். ஆலங்குளம் ஏஜே திருமண மண்டபத்தில் உலக மகளிர் தின விழா கொண்டாட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் செல்வக்கொடி ராஜமணி முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் பஞ்சாயத்து தலைவர்கள், கவுன்சிலர்கள், ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் அலுவலர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், அங்கன்வாடி மேற்பார்வையாளர்கள், காலை உணவு திட்டம் பெண் பணியாளர்களுக்கு கயிறு இழுத்தல், இசை நாற்காலி, வாளியில் பந்து எறிதல், பந்து கடத்துதல், லக்கி கார்னர், பிஸ்கட் சாப்பிடுதல், பலூன் மூலம் பேப்பர் டம்ளர் அடுக்குதல், டம்ளர் பிரமிடு தயாரித்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாலையில் சேர்மன் திவ்யா மணிகண்டன் பரிசு வழங்கினார். இந்த விழாவில் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் மலர்கொடி கோட்டைசாமி, சங்கீதா சுதாகர், கிருஷ்ணவேணி மகேந்திரன், கலாக்கண்ணன், மீனா சந்தன சுப்பிரமணியன், பாலசரஸ்வதி முருகையா, வள்ளியம்மாள் முருகேசன், முத்துமாரி ரமேஷ், ஊராட்சி தலைவர்கள் வள்ளியம்மாள் கதிர்வேல் முருகன், குத்தப்பாஞ்சன் ஜெயராணிகுமார், மாராந்தை மீனா சுப்பிரமணியன், அச்சங்குட்டம் வெங்கடேஸ்வரி முருகேசன், கிடாரக்குளம் சாந்தி ஆண்டி, சுப்பையாபுரம் முத்துலட்சுமி முருகன், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் அலுவலர் மங்கள நாயகி, உதவி அலுவலர் வனஜா, தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் மாவட்ட செயலாளர் மணிமேகலை, இணை செயலாளர் சாந்தி, அங்கன்வாடி மேற்பார்வையாளர் ஆனந்தலட்சுமி, ஆலங்குளம் மகா பியூட்டி பார்லர் மகா, ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் அலுவலர்கள் கிருஷ்ணவேணி, ரசியா பேகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பரிசளிப்பு விழாவில் கீழக்கலங்கல் ஊராட்சி தலைவர் சந்திரசேகர், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், அண்ணாமலைப்புதூர் முருகையா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.